ஆண்களிடையே மலட்டுத்தன்மை மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி வருகிறது. ஆய்வுகளின்படி உலகெங்கிலும் உள்ள ஆண்களில் சுமார் ஏழு சதவீதம் பேர் குறைந்த விந்தணு எண்ணிக்கை மற்றும் விரைவில் விந்து வெளியேறுதல் போன்ற பாலியல் நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்களில் விந்தணு எண்ணிக்கை குறைவதற்கான முக்கிய காரணங்கள் சிக்கலான வாழ்க்கை முறைகள், மன அழுத்தம் மற்றும் ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்கள் ஆகியவை ஆண்களிடையே மோசமான பாலியல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கின்றன. இது ஆண்களுடைய விந்தணு எண்ணிக்கையில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. குறைந்த விந்தணு எண்ணிக்கை கொண்ட ஆண்கள் ஆணுறுப்பு விரைப்பில் சிக்கல் ஏற்படலாம். விரைப்புத்தன்மையை பராமரிப்பதில் உள்ள சிரமம் விரைப்புத்தன்மை குறைபாடு என்று அழைக்கப்படுகிறது. விரைப்புத்தன்மை குறைபாட்டிற்கு இரண்டு பொதுவான காரணங்கள் உள்ளன: விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகள். இந்த இரண்டு காரணங்களால் ஆண்கள் விரைப்புத்தன்மையில் பிரச்சனையை அனுபவிக்கலாம். அவர்களால் நீண்ட நேரம் விரைப்புத்தன்மையை பராமரிக்க முடியாது. குறைந்த விந்தணு எண்ணிக்கை கொண்ட ஒரு ஆணுக்கு விந்துப்பை அல்லது அதனை சுற்றி வலியோ அல்லது வீக்கமோ இருக்கலாம். இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது சிறுநீரக மருத்துவரிடம் உடனடியாக பரிசோதித்துக் கொள்வது நல்லது. பிறப்புறுப்பு பகுதியை சுற்றி ஒரு கட்டியும் இருக்கலாம். இது விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கான அறிகுறியாகும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஆண்களால் நீண்ட நேரம் விரைப்புத்தன்மையை பராமரிக்கவும் முடியாது. அவர்களுடைய விந்தானது சீக்கிரமாகவே வெளியேறிவிடும். அதிகமான விந்தணுக்கள் இருந்தால் அந்த விந்தானது கட்டிப்படும், இல்லை என்றால் அது நீர்த்து போகும். இதனால் அவருடைய விந்தானது சீக்கிரமாகவே வெளியேறிவிடும். விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் விடுபடலாம்.